ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025 புத்தாண்டில் 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக எப்படி பலன் இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் மேஷ ராசி. நான் சொல்லும்போது ராசி என்று சொன்னாலும் நீங்கள் அதை லக்னம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். லா என்று உங்கள் ஜாதகத்தில் போட்டிருப்பார்கள். மேஷ ராசிக்காரர் லக்னக்காரர்களுக்கு 2025 மிக சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் நல்ல எண்ணம், நல்ல வாழ்வு அதுபோல் நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். குழப்பத்துக்கும் மேஷத்திற்கும் தொடர்பே கிடையாது. குழப்பம் உள்ளவர்களோடு இவர்கள் சேர மாட்டார்கள். 2025 குழப்பம் இல்லாமலே இருக்கும். ஷேரில் பணம் போடுவது, பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, கல்யாணம், பிள்ளை, குழந்தைகள், கேள்விகள் இவற்றுக்கெல்லாம் கவலைகளுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கும் காலம். ஆரம்பத்தில் மேஷராசிக்கு குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்கும். நிழல் மாதிரி தான் குழப்பம் இருக்கும், ஆனால் தெளிவு பிறக்கும். 2.5 வருஷம் சிரமமாக உங்களுக்கு இருந்திருக்கும். கடவுளை மட்டுமே நம்பி போனவர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். முருகனை நம்ப வேண்டும், குல தெய்வத்தை நம்ப வேண்டும். வாழ்க்கையை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு எடுத்து செல்லுகின்ற காலம். அனுபவத்தில் ஒரு தடவைக்கு மறுமுறை புதிய இடங்களையும் நபர்களையும் தேடுவது மனித இயல்பு. பல விஷயங்களில் இருந்து நூலிழையில் நம்மை நன்மை தரும்படி காத்து கொள்ளக்கூடிய காலம். 2025 மார்ச்சில் ஏழரை சனி ஆரம்பம். சூரியன் மேஷத்தில் உச்சம், சனி நீசம். எனவே கவலை வேண்டாம். ஒருவரை பார்த்தவுடன் அவரை முழுவதும் ஸ்கேன் பண்ணினது மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. குடும்ப ஒற்றுமையை நிலைநிறுத்த கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு நீங்களாக எடுக்கும் முடிவு சரியாக இருக்கும்.
நீங்கள் முழு பிளான் டைம் இதை வைத்து நீங்கள் சிறப்பாக இருக்கிறது. சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதத்தில் இதை கண்டு பயப்பட வேண்டாம். இது ஏற்ற சனியாக இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் சூட்சுமத்தை புரிந்து கொள்வீர்கள். அடுத்து வரும் குரு பெயர்ச்சி மே 25 உங்களுக்கு நல்லபடி அமையும். குரு உங்களை உயர்த்துவார். இதே வருஷத்தில் ராகுகேது பெயர்ச்சியும் நடக்கிறது. அதுவும் இந்த ஆண்டில் தான் வருகிறது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பெரும் பிரச்சனைகள், கடன், மருத்துவம் எல்லாமே நீங்கிவிடும். தெளிவாக இருப்பதற்கு முருகனை வழிபட வேண்டும். கந்த சஷ்டி கவசம் தினமும் பாராயணம் பண்ணி வாருங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வரளிப்பூ சாத்தி வழிபட்டு வாருங்கள். முருகன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும், கெடுதல்கள் வராது. 2025 நன்றாக சிறப்பாக இருக்கின்ற வருடம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமிகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் என்று முருகனின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு துணிந்து செயல்படும் நேரம் இது. முருகனுக்கு இடும்பனை வழிபட்டு இடும்பன் மூலமாக முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள். எதிலும் வேகம் உடையவர்கள். இது துணிவு கொண்ட ராசி. சனி, குரு, ராகு உங்கள் தன்மையை பலப்படுத்துவார்கள். ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் வரப்போகிறார். விரயம், ஜென்மம், பாத சனி முதல் சுற்று கவனம் தேவை. பொங்கு சனி நன்றாக இருக்கும். பிரயாணம் கவனமாக இருக்க வேண்டும். ராசிக்கு குரு 3ஆம் இடத்திற்கு போகிறார். முயற்சி இளைய சகோதரர் 3ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் நல்லது நடக்கும். கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள். சூரியன் வீட்டில் கேது பலமடையப் போகிறார். மின்சார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கேது பகவான் உங்கள் தைரியத்தை பாதிப்பார். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
எதிர்பாராத இரத்த காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மனசு, எதிர்கால சிந்தனை, பூர்வீக சொத்து, குழந்தைகள் முன்னேற்றம் இது பற்றி கவலைகள் வரும். இதை போக்க கேதுவை வழிபாடு செய்ய வேண்டும். கேது ஞானத்திற்கு அதிபதி. உங்கள் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். விநாயகரை அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வேண்டும். செவ்வாய் சனியில் சென்று வந்தால் மிகவும் சிறப்பு. தீபத்திற்கு நெய் வாங்கி கொடுப்பது நல்லது. சிவன் கோயில் அணையா தீபம் வாங்கி கொடுங்கள். அகஸ்தியர் சீடர் இடும்பன், அவரை வழிபட வேண்டும். ஓம் சரவணபவா என்று சொல்லி வர வேண்டும். சொல்லி ஆசி பெற்று முருகனை வழிபட்டு வாருங்கள். எல்லாம் வல்ல முருகன் அருளால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். கஷ்டங்கள் விலகும், தீமைகள் விலகும். வாழ்க்கை, சொந்தம், சுகம் இவையெல்லாம் எளிமையாகும். வாழ்க வளமுடன். புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.